அனைவருக்கும் வணக்கம். அனைத்து பேரையும் வாழ வைக்கிற மீடியாவும் ப்ரெஸ்ஸும் உங்களை வந்து எல்லாரும் தெய்வமாக மதிக்கிறாங்க. நீங்களும் அவங்களுக்கு உண்டான எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறீங்க. நாங்கள் ஒரு சின்ன முயற்சி, ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கோம். இது எப்படின்னா வந்து கௌரவ இது நம்ம முதல்வர் ஊக்கத்தொகை கொடுக்குறதும் இந்த மகளிருக்கு என்னென்ன சலுகை பண்ணுறாங்க அதை வச்சு ஒரு சின்ன ஒரு கான்செப்டில் டுவெண்ட்டி மினிட்ஸில் இந்த படம் பண்ணியிருக்கோம். இது படத்தின் பேர் வந்து ஏழையின் சிரிப்பில், கம்பெனி பேர் உதயசூரியன் கிரியேஷன்ஸு. இதுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். Thank you, நன்றி. இந்த படத்துக்கு நான் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். டைரக்ஷன் மட்டும்தான். ஆ
அனைவருக்கும் தமிழ் வணக்கம். இந்த படம் அண்ணாவின் கனவை நினைவாக்கும் படமாக தோளோடு தோள் நின்று யுவன் விஜய் அவர்கள் படுமுயற்சி எடுத்து பதினோரு ஆண்டு காலம் கழித்து இப்படம் குறும்படமாக வருகிறது. மீடியா மக்கள் அனைவரும் இதற்கு உரிய சப்போர்ட்டை எங்களுக்கு அளிக்குமாறும், அவர்கள் அவர்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயங்களும் நாளை சமுதாயத்திற்கு ஏற்ப அது அமையும். அதே போல முதல்வர் அவர்களின் நலத்திட்டம் எல்லாம் அடிப்படையாக கொண்டு பெண்களுக்கு உரிமைத்தொகை ஆகியவற்றை முன்னிறுத்தி இப்படம் இருபது நிமிடங்களிலே எடுக்கப்பட்டு பத்தாம் தேதி வாக்கில் இப்படம் திரையிடப்படுகிறது. இதற்கு முழுமையான முயற்சிகளுக்கு பாடுபட்டவர்கள் சாந்தி, ஹீரோயின் ஹேமலதா, விஜய் ஜின்சார் விஜய் சார் அவர்தான் முழுமை. ஆக மொத்தத்தில் குழந்தை உன் பேர் என்னப்பா? மித்திரன். இரண்டு குழந்தைகள் ஊருக்கு சென்றால் வரவில்லை. அனைவரும் ஒரு குடும்பமாக நின்று இந்த குறும்படம் ஒரு பாசமலர் போல ஒரு படமாக அமைத்திருக்கிறோம். அனைவரும் உங்கள் ஆதரவை எதிர்பார்க்கிறோம். வணக்கம், நன்றி.
எவ்வளோ வருது வாய்ஸ்?
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஏழையின் சிரிப்பிலுடைய ப்ரெஸ் மீட்டில் இருக்கோம். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. And இதில் என்னோடய கேரக்டர் பார்த்திங்கன்னா மீனாட்சி கேரக்டர். இது வரைக்கும் நான் வந்துட்டு ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மாவாக இது வரைக்கும் பண்ணதில்லை. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி இது. சின்ன முயற்சியாக உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் தான் அதை வந்து பெருசாக எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். And keep supporting me. Love you all. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் சாந்தி. ஏழையின் சிரிப்பில் இந்த ஃபிலிமில் நான் ஒரு கதாநாயகியாக பண்ணியிருக்கேன். இதில் எனக்கு சப்போர்ட் பண்ணது வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தது நம்ம டைரக்டர் சார் விஜய் சார், அப்புறம் ப்ரொடியூசர் சார். அவங்களுக்கு தான் நான் ரொம்ப thanks சொல்லிக்கணும், ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். இந்த படம் வந்து நல்லா நல்லா வரும்ன்ட்டு நான் நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஐ மீன் நீங்கள் எல்லாருமே வந்து இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்.
நீங்கள் தான் சப்போர்ட்டாக இருக்கணும். Thank you, thank you so much, thank you.
வாங்க மியூசிக்.
வணக்கம். என்னோடய பேர் வந்து சந்தோஷ் ராம். ஸோ நான் இரண்டு படங்கள் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சார் வந்து ஒரு குறு குறும்படம் வந்து பண்ணணும்னு சொன்னார். ஸோ அந்த குறும்படம் வந்து மிக அழகாக நேர்த்தியாக எடுத்திருக்காரு. அதில் ஒரு சாங் ஒன்று வைக்கணும்னு சொன்னார். அந்த சாங்கும் தேவன் சிங்கர் பாடியிருக்காரு. அவரும் ரொம்ப அழகாக பாடியிருக்காரு. வரிகள் வந்து சார் பேர்
செல்வராஜ்.
செல்வ செல்வராஜ்ன்றவர் வரி எழுதியிருக்காங்க. ஸோ மிக அரு அருமையாக வந்திருக்கு. எனக்கு என்ன ஒரு வியப்புனா, மியூசிக் டைரக்டராக நம்ம வந்து ட்ராவல் ஆகும்போது இந்த குறும்படங்கள் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ஒரு குறும்படத்துக்கு ப்ரெஸ் மீட்டுன்றதை நான் இப்போ எத்தனையோ படம் பண்ணியிருக்கேன். ஆனால் இது ஒரு புது அதான் இப்போ ஒரு புது புதுவித முயற்சியாக பண்ணியிருக்காரு.
அதான் வின்ஸ்டார்.
அது ரொம்ப பெருமையாக இருக்குது. இதே மாதிரி நிறையா குறும்படங்கள் இசையமைப்பாளர் நிறையா உருவாகி வர்றாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்புகளும் வரணும். எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணணும். Thank you.
இன்னும் ஒன்று ஒரு வார்த்தை என்ன
வணக்கம், என்னுடைய பேர் அகரன். இதில் வந்து எனக்கு ஒரு கலரிஸ்ட்டு வாய்ப்பு கொடுத்துருந்தாரு, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த படத்தில் என்ன அப்படி ஒரு ஸ்பெஷல் இருக்குது, ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க, ஒரு குறும்படம் தானே அப்படின்னு நம்ம தோணும். பட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குடிகாரன், ஒரு மனைவி, அப்படி இருக்கும்போது வந்து குடிச்சிட்டு வீட்டில் காசே இல்லை, குறைந்த முதலீட்டில் எப்படி குடும்பத்தை நடத்துவது அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவாக அந்த படம் வந்து சொல்லியிருக்கு. அதாவது குறைஞ்ச முதலீடுனா ஒன்றும் இல்லை, ஒரு ஐம்பது ரூபா வச்சுருக்காங்களா, அந்த ஐம்பது ரூபாயில் எப்படி வந்து அன்றைய நாள் குடும்பத்தை நடத்துறது, சமையலை நடத்துறது அப்படிங்கிறத வந்து பேஸ் பண்ணி எடுத்திருக்கிறாரு வின்ஸ்டார். வின்ஸ்டார் உண்மையிலுமே வந்து ஒரு பெரிய பெரிய முயற்சிகள், நிறையா முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த வின்ஸ்டாருக்கு பேர் பேர் போன மாதிரி வின்ஸ்டார் விஜய் வந்து கண்டிப்பாக மேலும் மேலும் இன்னும் வளருவார், ஒரு நல்ல திரைப்படத்தை கொடுப்பாரு. அதே போல் இன்னும் திரைப்படங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. மக்கள் தொடர்பாளன்னு சொல்லிட்டு பிஆர்ஓ உங்களெல்லாம் சார்ந்து தான் ஒரு படத்தை எடுத்துகிட்டு இருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ மக்கள் தொடர்பாளன்னு ஒன்று எடுத்துகிட்டு இருக்காரு. விரைவில் அந்த படமும் தேட்டருக்கு வரும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்களே, உண்மையிலே இது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. இதுக்கு முன்னாடி பேசின நண்பர் சொன்னார், ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டு இவ்வளோ ஷார்ட்டாக யாருமே எடுக்க மாட்டாங்க, இவர் எடுத்திருக்காரு, அது எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்குன்னாரு. நம்ம வின்ஸ்டாரை பற்றி நினைக்கிறதுக்கு உண்மையிலே பெருமையாக இருக்குது. ஒரு பிஆர்ஓ வந்து பத்திரிகையாளன் ஆகி, நடிகன் ஆகி, தயாரிப்பாளராகி, டைரக்டர் ஆகி, ப்ரொடியூசர் ஆகி பெரிய விஷயம். இதெல்லாம் பெரிய சாதனை. இன்றைக்கி சினிமாவில் லட்சக்கணக்கான பேர் வாய்ப்பு தேடி இன்றைக்கி சென்னையை நோக்கி வந்துன்னு இருக்கானுங்க. எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கிறதுனா இல்லவே இல்லை. நிறைய பேர் செத்தே போகிறான் விஷம் குடிச்சது. என்ன நினச்சி வந்தோமோ அது என்ன நினச்சி வந்தோமோ அந்த இது நிறைவேறலைன்னு பண்ணி எவ்வளோ பேர் ஏமாந்தெல்லாம் போயிருக்காங்க, இன்ன வரைக்கும் கிடைக்காம போராடிங்கிறாங்க. ஆனால் இவர் அதெல்லாம் சாதிச்சே வர்றாரு. ஆனால் இவரை பார்த்தா அப்படிலாம் தோணுதா? இவர் சாதிப்பாரா, எல்லாம் முடிப்பாரா, எல்லாம் வெளியே வருமானலாம் பேசினாங்க. பார்த்தா இப்போ தான் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணார் அழகாக. அதுக்கு ப்ரெஸ் மீட் நடத்தி அதுக்கு ஃபங்க்ஷன்லாம் பண்ணி ரொம்ப கிராண்டாக நல்லா பண்ணார். நல்ல திறமைசாலி, நல்ல ஆற்றல் உள்ளவர். இது சாதாரண விஷயம். இன்னும் மேலும் மேலும் நிறைய விஷயங்களை கண்டிப்பாக அவர் சாதிப்பார், எந்த வித சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.
இருங்க பிஆர் இருங்க இருங்க பிஆர் யூனியன்ல வந்து இருங்க இருங்க பிஆர் யூனியன்ல வந்து அவர் மெம்பரு.
அவர்.
ஏ பாலா,
இப்போ ஒரு ஒரு பிரஸ் மீட்ல அவர் என்ன சொன்னாருன்னா, விஜய் வந்து அரசியல் போயிட்டாரு, அவர் வந்து இடத்த வந்து நான் நிரப்புவேன்னாரு. ஒரு சக பிஆர் நீங்க எப்படி பாக்குறீங்க அவரை?
ஏங்க பிஆர்ஓ பெருமையாக இருக்குங்க.
விஜயோட இடத்தை நிரப்புவேன்னாரு சூப்பர் ஸ்டார் விஜய் இல்ல.
ஏன் சொல்லக்கூடாது?
ஆ
என்னங்க அது? அவர் தான் வர முடியும், வேறு யாரும் வர முடியாதா? முன்னாடி எம்ஜிஆர் இருந்தார், சிவாஜி இருந்தார், ரஜினி, கமல், விஜய்னு பின்னாடி வரல. அவர் சொல்லும்போது என்னங்க அவர் ஈக்குவலி இவர் சாதிப்பாரான்னு நீ கேள்வி கேட்பியா?
ஆ கேட்பேன்.
அந்த இடத்துல இவர் வருவார். எழுதி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உட்காருவார். எழுதி இருக்கு இவருக்கு, அதனால தான் இதெல்லாம் சாதிக்கிறாரு. நிச்சயமாக ஒரு பெரிய லெவலுக்கு இதை விட பெஸ்ட்டாக வருவார் பாருங்க. இது சாதாரண விஷயம்.
விஜய் விட
ஏங்க விஜய் நாங்க விஜய் எல்லாரும் விட பெரிய ஆளாக வருவார்.
துரை சார், நீங்க எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் பாத்திருக்கீங்க. துரை சார், நீங்க எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் பாத்திருக்கீங்க. இந்த வாழ்த்தை எப்படி சொல்றீங்க? ஏன்னா உங்க- நீங்க சொன்னீங்கன்னா அவங்க ரஜினி ஆயிடுவாங்க, விஜய் ஆயிடுவாங்க. இப்ப நீங்க சொன்ன உடனே அவர் விஜய் ஆயிடுவாரா?
மோந்திர கையால குட்டுப்பட்ட கதை
சொன்ன ஒண்ணு, அதாவதுங்க நான் நான் வாழ்த்தினாலும் நீ வாழ்த்தினாலும் யார் வாழ்த்தினாலும் சாதனைங்கிறது அவருது, முயற்சிங்கிறது அவருது. அந்த தாட் இருக்குல்ல, நம்ம இப்படி ஆகணுன்ற ஃபீல் இருக்குல்ல, அதுக்காக போராடுறாரு, செயல்படுறாருல, அது அவரை ஜெயிக்க வைக்கிறதே தவிர நம்ம சொல்கிறதால வந்துடுவாரானா முடியாது. அது மாதிரி லட்சக்கணக்காக பேர் வந்திருக்காங்க.
சிரிச்சுட்டே பேசுங்க சார். ஏழையின் சிரிப்பு இது.
சார். இதுக்கு முன்னாடி தான் முடியும்னு சொன்னீங்க, இப்ப முடியாதுன்றீங்க
சிரிச்சுட்டே பேசுங்க.
இல்லை இல்லை இல்லை, அது இவர் சாதனையில் கண்டிப்பாக அவர் ஜெயிப்பாருன்னு தான் சொல்கிறேன். ஏன் அது டைட்டில் அருமையான டைட்டில், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போன்னு ஒரு டைட்டில் வச்சிருக்காரு.
படத்துக்கு நீங்க தானே, இந்த படத்துக்கு பிஆர் நீங்க தானே.
ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போன்னு ஒரு ஃபார்முலா வச்சிருக்காருல்ல, அதுவே எம்ஜிஆர் ஃபார்முலா தான்.
அவன் ஊரில் இருக்கார் அந்த பையன்.
இவருடைய இதுக்கு முன்னாடி வந்த படமே எம்ஜிஆர் ஃபார்முலா தான் நடிச்சிருந்தார். ஆனால் நிச்சயமாக அவருக்கு பெரிய ஃபியூச்சருக்கு பெரிய லெவலுக்கு வருவார், இதை விட பெரிய சாதனை செய்வார்.
வெள்ளி விழாக்கு நீங்க வரணும்னு வேண்டிக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
சார். ஏன்னா
எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம்.
பேசு.
என் பேர் லாவண்யா. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபிலிம் கொடுத்துருக்கிறது இவங்க தான். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு thanks. இதுக்கப்புறம் நிறையா ஃபிலிம்ஸ் பண்ணுவேன். அதான்.
எல்லாருக்கும் வ- வணக்கம். நான் நிறைய சீரியல் பண்ணியிருக்கேன். ஆனாலும் இந்த குழந்தைய கூட்டிகிட்டு போனேன் இந்த இந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு. நான் நினச்சேன், அவங்களாம் பேசிக்கிட்டு இந்த அம்மாவை டைலாக் பேச வைக்கலாமா ஒரு டைலாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்கள் பேசுவீங்களாம்மான்னு கேட்டாங்க. நான் பேசுவேன், நிறைய டைலாக் பேச பேசியிருக்கேன்னு சொன்னேன். ஆஹ் மீனாவுக்கு ஹவுஸ் ஓனர் நான். மீனா அம்மா கதவு பூட்டின்னு வெளியே வருவாங்க. அப்போ காசு கொடுக்கல, வாடகை கொடுக்கலன்னு சொல்லி அவங்கள செமையாக பிடிச்சி திட்டுவேன். சாமானெல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இவ்வளோதான் என்னுடைய ரோலு. அவர் இருந்தாப்புல இருந்து அந்த ரோல் எனக்கு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம பொதுவாக வந்து இந்த ஷார்ட் ஃபிலிமு, டெலிஃபிலிமு இதெல்லாம் நிறைய பேர் பெரிய ஆர்டிஸ்ட்லேருந்து சின்ன ஆர்டிஸ்ட் வர இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல. சான்ஸே கிடைக்காதவங்க மட்டும்தான் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு ஒரு தாட்டு வந்துருச்சு. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்ன மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னா, விஜய் அஜித்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணலை. ஏன்னா அந்த பீரியடில் ஷார்ட் ஃபிலிம் வரல. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியிலேருந்து அசோக் செல்வன்லேருந்து பாபி சிம்ஹா வர நிறைய பேர் ஷார்ட் ஃபிலிம் வச்சு தான் வந்திருக்காங்க. நம்ம எல்லாத்தையுமே ஒரு கண்ணோட்டமாக பார்க்கணும். ஒரே ஒரு நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறது எல்லாமே ஒன்று தான். அந்த கண்ணோட்டத்தில் பார்த்தா இன்னும் நல்லா நிறைய ஷார்ட் ஃபிலிம் வரும்னு நினைக்கிறேன்.
அண்ணா ஷார்ட் ஃபிலிம் சொன்னீங்க.
என்ன கண்டென்ட் அவ்வளவுதானா?
போதும்.
விஜய் அஜித்லாம் வந்து விளம்பரத்தில் நடிச்சிருக்காங்க, அது தெரியுமா?
இல்லை இல்லை, ஷார்ட் ஃபிலிம் வேறு, விளம்பரம் ஷார்ட்டாக ஒரு மூணு நிமிஷம்.
இல்லை, நான் அதுதான் இப்போ நீங்கள் நடிக்கலன்னு சொல்றீங்களே, விளம்பரத்தில் நடிச்சனால தான் அவங்க ட்ரை பண்ணே போனாங்க.
ஆ ஆமாம், அது பட்ஜெட்டே வேறம்மா, இது பட்ஜெட் கம்மி. ஷார்ட் ஃபிலிம்னு எதுக்கு வச்சுருக்காங்க? கொஞ்சோண்டு பட்ஜெட்டில், அது கோடி கணக்கில் எடுக்கிறாங்க.
சரிங்க, ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கீங்க, படம் தேட்டரில் ரிலீஸ் பண்ண போறேன்றீங்க, எப்படி இருபது நிமிஷம் வந்து தேட்டர்ல வந்து விட்டு விட்டு பார்ப்பாங்க?
ம் இல்லைம்மா, தேட்டரு கிடையாது, யூடியூப் தான். பத்தாந்தேதி இல்லை, ஆஹா, பத்தாந்தேதி யூடியூப்பில் ரிலீஸ்.
சார் சொன்னாரு பத்தாம் தேதி ரிலீஸ்னு.
சார் நிறைய படம் நிறைய போஸ்டர் அடிச்சு ஒட்டிக்கிட்டே இருக்கீங்க, எதுவுமே வந்து தேட்டருக்கு வர மாட்டேங்குது, போஸ்டரோட போயிடுது.
ஆமாம். ஆ பாலா, ஆ எப்பா இப்போ தானே மூணு மாதத்துக்கு முன்ன ப்ரெஸ்ஸோ பாட்டியப்பா, அதுக்குள்ளே என்னம்மா?
ஆனந்த் தேட்டர்.
எப்போதும் ராஜா இல்ல, அதே மைண்ட்ல இருக்குது.
ஆ அப்புறம் இல்லை இல்லை,
மீதி போஸ்டர்லாம் நிறைய போஸ்ட் போறீங்க, மாசத்துக்கு ஒரு போட்டுனே இருக்கீங்க, வந்துனே இருக்குது, ஆனா வரலையே வெளியே.
ப்ராசஸில் இருக்குது, ப்ராசஸில் இருக்குது.
ப்ராசஸ்ல ப்ரொடியூசர்ல உங்களுக்கு எப்படி கிடைக்கிறாங்க?
ம்
அவர் அவரை வச்சு தான் நீங்க ஏழையின் சிரிப்புன்னு வச்சீங்களா? அவர் முகத்தை வச்சு.
இல்லை இல்லை, ஸ்கிரிப்டே அவரு தான். அவர் வந்து பதிமூணு வருஷ கனவு இது. நான் வந்து ஒரு மூணு நாலு மாதத்தில் இதை வந்து கொண்டு வந்துட்டேன் ஃபிலிமா.
சரி
இந்த படத்துடைய பட்ஜெட் எவ்வளவு இருக்கும்? ஒரு ஒரு கோடி,
இது ஒரு அவ்வளோ கிடையாதும்மா, டூ லேக்ஸ் அவ்வளோதான்.
டூ லேக்ஸ்.
ஷார்ட் ஃபிலிம்மா, டுவெண்ட்டி மினிட்ஸ் மூவி அவ்வளோதான், படம் கிடையாது.
சரிங்க.
சொல்லுங்கள்.
படத்துல வந்து பெண்கள் ஊக்கத்தொகை ஊக்கத்தொகை பத்தி பேசியிருக்கீங்க.
ஆமாம்.
ஆனா தமிழ்நாட்டுல கால்வாசி பெண்களுக்கு வந்து ஊக்கத்தொகை கிடைக்கல, அதே போராட்டம் பண்ணிருக்காங்க.
ம் ம்
இதே மாதிரி இந்த ஒரு கான்செப்ட் உள்ள வச்சுக்கிறீங்களே, பெண்கள்லாம் ஏத்துப்பாங்களா? எதிர்த்து தர என்ன பண்ணுவீங்க?
இல்லை மோகன், அது சரி. என்ன மேட்ருன்னா, கரெக்டாக அவங்க ப்ராப்பராக டாக்குமெண்ட் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் வருது. இப்போ அறுபது பேருக்கு வருது, நாற்பது பேருக்கு வரலன்னா என்ன ரீசன்?
அவங்க தரலன்னு ரீசன்.
தரலன்ட்டு இல்லை, அவங்க கரெக்டான டாக்குமெண்ட் இருந்திருக்காது.
ஆ
இல்லை சம்படி அவங்க ஒரு பணக்காரவங்களா இருக்கலாம், அவங்களுக்கு எப்படி மானியத்தை கொடுக்கு?
எலெக்ஷன் டைம்ல எல்லா எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய், வீட்டில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய்னாங்க.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க ஆயிரம் ரூபாய் கிடையாதுன்ட்டாங்க.
ஆ ம் அந்த மாதிரி தான்.
அதுக்கப்புறம் சில பேருக்கு வந்து அதுதான் நான் கேட்குறேன், இப்படி அதுவே நிறைய கிராஸ் பெயின் இருக்குல்ல.
ஓ அவங்க என்னன்னா, அவங்க ஏழை எளிய மக்களுக்கு தான் அந்த உதவி தொகை கொடுக்குறாங்க. பணம் வச்சுக்கிட்டு கோடிஸ் காருக்கு இல்லை, காரில் வரவங்களுக்கு அது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி தான் அந்த ஏ நீங்கள் சொன்ன கேரக்டர்லாம் இருக்காது.
சரி, எப்போது ராஜா டூ எப்போ வரும்?
ஐயோ, மூணு படத்துக்கு அப்புறம் தான் நாலாவது படமாக வரும்.
உதயசூரியன் கிரியேஷன்ஸ் இப்போ ஆரம்பிச்சிருக்கீங்க, அவங்க சப்போர்ட் ஆரம்பிச்சிருக்கீங்களா எப்படி?
ஆ
அது
இல்லை இல்லை, இது வந்து நம்ம வந்து இது டெல்லியில் ப்ராப்பராக பதிவு பண்ணி வச்சுருக்கோம். அவங்க சப்போர்ட்டும் இல்லை. ஆனால் இந்த ஷார்ட் ஃபிலிமே வந்து நம்ம சிஎம் சப்போர்ட் பண்ணது தான். அவங்களுடைய நலத்திட்டங்களை சொல்கிறது தான் இந்த படத்துடைய கான்செப்ட்.
கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா எடுத்துருக்கீங்க, அகேன்ஸ்டா எடுக்கல.
ஆமாம். இல்லை அகென்ஸாக அப்படி இல்லை, அகென்ஸாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அகேன்ஸ்டா எடுத்தா ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க.
அதுக்கு
கவர்மெண்ட்டுக்கு போட்டு காட்டுற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கீங்களா படத்தை?
இல்லை, அவங்க விருப்பப்பட்டால் அவங்க பார்த்துக்கிட்டோம்.
வின் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் இமயமலை போயிருக்காரு.
சொல்லுங்கள். ஆ
வின் ஸ்டார் எப்படி பாக்குறாரு?
வின்ஸ்டார் எங்க போவாரு?
அண்ணாந்து பார்க்க வேண்டியதுதான். எப்போ வருவார்? வந்துடுவார், ஒரு வாரத்தில் வந்துடுவார். என்ன?
மோடி மோடி வந்திருக்காராம் இந்த ஷார்ட் ஃபிலிம் கேள்விப்பட்டு.
ஆமாம், இதெல்லாம் டூ மச். அவர் கன்னியாகுமரியில் இருக்கார்.
அடுத்த பிஎம் யாரா இருப்பாங்கண்ணா? ஏன்னா நீ வின்ஸ்டார் நிறைய கருத்து சொல்றீங்க, விஜயை பத்தி கருத்து சொன்னீங்க, அஜித்தை பத்தி கருத்து சொன்னீங்க.
விஜய்
அடுத்த பிஎம் யாரா இருப்பாங்க?
இல்லை, நம்ம கமல் சார் சொன்ன மாதிரி தான், கடவுள் கடவுள் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ
இப்போ இல்லாமல் இருக்கார் கடவுள்.
சரி, கடவுள் இருக்காரு. எங்க அரியண்ணனுக்கு எப்ப வாய்ப்பு கொடுப்பீங்க?
அவருக்கு இப்பயே கொடுத்துட்றேன்ப்பா, இப்பயே கொடுத்துட்றேன்.
டாலினி டிவி அரியண்ணனுக்கு ஈவில் வில்லன்.
உனக்கும் உன் பிரச்சனை. ஓகே.
thank you.